நாளைக்கு இந்நேரம் தெருவே அதிர்ந்து போய்விடும் பட்டாசு சத்தத்துல. அவ கொடுக்கிற நெய் முறுக்குகளுக்காகவே தினம் தீபாவளி கொண்டாடலாண்டி. ஆமா, நேத்து காத்தால சுரேஷ் அழுதுண்டே இருந்தானே, ஏண்டிமா? அவன் தீபாவளி ட்ரெஸ்ஸுக்காக அழுதுட்டு இருந்தான் மாமி. இந்த மனுஷன் கொண்டு வர பணத்துல வயித்த கழுவுறதே கஷ்டமா இருக்கு. இதுல 2 பசங்க, இவனுக்கு படிப்பு செலவு வேற. போதுண்டிமா, உன் புராணத்தை கேட்டா கேட்டுட்டே இருக்கலாம். நான் போறேன், போய் கார்த்திக்கு மதிய சாப்பாடு செய்து அதை கொண்டு போய் ஸ்கூல்ல கொடுக்கணும். ஆமா, நீ சுரேஷுக்கு சாப்பாடு கொண்டு போறியவ தானே, அப்படியே கார்த்திக்கும் கொடுத்துடேன். 2 பேரும் ஒரே கிளாஸ் தானே. சரி மாமி, இன்னும் 1 மணி நேரத்துல புறப்பட்டுருவேன், சீக்கிரம் ரெடி பண்ணுங்க. சரி என்றபடி தலை அசைத்து கொண்டே தன் வீட்டை நோக்கி நடந்தாள் மாமி. 1 மணி நேரம் கழித்து வள்ளி தன் இரண்டாவது குழந்தை மூக்கில் ஒழுது கொண்டு இருந்த சளியை தன் முந்தானையில் துடைத்துவிட்டு அதே முந்தானையில் தன் முகத்தையும் துடைத்த பின்பு முந்தானையையும் குழந்தையையும் தன் இடுப்பில் சொருகி கொண்டு சுவற்றில் தூங்கிக் கொண்டிருந்த பூட்டை எடுத்து தன் மாளிகையின் காவலுக்காக தொங்கவிட்டுவிட்டு விறுவிறுவென பள்ளியை நோக்கி நடந்தாள். தரைப்படை வீரர்களைப் போல. பள்ளி காவலன் உட்புறத்திலிருந்து முகம் மட்டும் பார்க்கக்கூடிய சிறிய கதவை திறந்து யாருமா வேணும் என்று கேட்டான். சுரேஷ், 2ஆம் வகுப்பு சி பிரிவு என்றான். மறுபடியும் அந்த சிறிய கதவு மூடப்பட்டு ஒரு ஆள் மட்டும் நுழையக்கூடிய அளவுள்ள கதவை திறந்து உள்ளே வா என்று சொன்னான். அவன் தன் தலையை குனிந்தவாறு அந்த கதவை கடந்து உள்ளே சென்றான். சுரேஷும் கார்த்திக்கும் சேர்ந்தே வள்ளியை கூடி ஓடி வந்தார்கள். கார்த்திக்கு இது ஒன்றும் புதிதல்ல. சுரேஷ் அம்மா தனக்கு உணவு கொண்டு வருவது. இருவரும் அவர்களுடைய உணவு கூடையை வாங்கி கொண்டு வழக்கமாக அமரும் இடத்தில் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தார்கள். கார்த்திக் ஆரம்பித்தான். டேய், நாளைக்கு தீபாவளிக்கு எனக்கு 2 ட்ரெஸ், ஒரு மென் ட்ரெஸ், ஒரு ஜீன்ஸ் டிஷர்ட், அப்புறம் சரவெடி, பிஜிலி வெடி, லக்ஷ்மி வெடி, கம்பி மத்தாப்பு, சங்கு சக்கரம், புஸ்வானம் எல்லாம் எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்திருக்காரு. எங்கள் அக்கா அத்திம்பேர்லாம் வருவாங்க, ஜாலியாக இருக்கும் தெரியுமா என்று புன்னகைத்தான். அதற்கு ஈடு கொடுக்கும் வகையில் எனக்கும் 2 ட்ரெஸ் பட்டாசுலாம் எங்கள் அப்பா வாங்கிட்டு வருவாரே என்றான். தன் தந்தையின் நிதி நிலைமை தெரியாமல் கார்த்திக் அதை ஏளனம் செய்யும் வகையில், போடா, போன வருஷமே நீ எங்க வீட்டில் வந்துதான் வேடிக்கை பார்த்த நாங்க பட்டாசு வெடிக்கிறத, இந்த வருஷமும் அப்படிதான் என்று சொல்லி வில்லத்தனமாக சிரித்தான்.
சுரேஷ் தன் முகத்தை வெகுளித்தனமாக வைத்து கொண்டு, போன வருஷம் எனக்கு தம்பி பிறந்தான்ல, அதான் அப்பா கிட்ட காசு இல்லை பட்டாசு ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்கு. ஆனா இந்த தடவை எனக்கு தான் தம்பி பிறக்கலல்ல, அப்ப அப்பா கிட்ட காசு இருக்கும் என்று சொல்லி முடிக்கும் போது பெரிய மணி ஓசை உணவு உடைவேளை முடிந்ததை நினைவூட்ட இருவரும் வகுப்பறை நோக்கி ஓடினார்கள் கையலம்பிவிட்டு. வகுப்பறையிலும் இந்த வாதம் தொடர்ந்தது. ஆசிரியரின் காதில் விழாமல் குசு குசுவென அன்றைய தினம் முடியும் பொழுது தீபாவளி வாழ்த்தை பகிர்ந்து கொண்டார்கள். வார்த்தையிலும் காகிதத்திலும் என்றுதான் சொல்ல வேண்டும். பள்ளியிலிருந்து இருவரும் வீடு திரும்பினார்கள். அதே விவாதத்தோடு சுரேஷ் தன் புத்தக பையை வீசியபடி வீட்டினுள் நுழைந்தான். சுரேஷ், எத்தனை முறை சொல்லியிருக்கேன், பேக்கை தூக்கி போடாத, அதை ஒழுங்கா எடுத்து வைன்னு. வழக்கம் போல அதை காதில் போட்டு கொள்ளாமல் வள்ளியை நோக்கி சென்றான். அம்மா, எங்க என் தீபாவளி ட்ரெஸ் பட்டாசெல்லாம் என்று கேட்டு அடம் பிடிக்க ஆரம்பித்தான். ஒருபுறம் குழந்தையும் அழுதது, மறுபுறம் 7 மணி சங்கும் அழ தொடங்கியது. இதுங்க பத்தாதுன்னு இவனுங்க வேற என்று அழுத்து கொண்டாள். ஒரு வழியாக இரண்டாவது குழந்தையை சமாதானப்படுத்தினாள். இதற்கிடையில் சுரேஷ் அழுத சோர்வில் இரவு உணவு சாப்பிடாமலேயே தூங்கிவிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். சேவல் கூவலுக்கு மாறாக வெடி சத்தத்தில் அன்றைய தினம் விடிந்தது. தெருக்களில் ஒருவருக்கு ஒருவர் தீபாவளி வாழ்த்தை பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஒரு வெடி தன் காதருகில் வெடித்தது போல இருந்தது. தூக்கம் கலைந்து எழுந்தவன் நேராக தெருவுக்கு சென்று பார்த்தான். பட்டாசு பேப்பர்கள் தெருவில் சிதறி கிடந்தன. அம்மா ஒருபுறம் அடிப்படையில் ஏதோ பரபரப்பாக செய்து கொண்டிருந்தாள். டே சுரேஷ், போய் பல் விளக்கு, தலைக்கு குளிக்கணும், சாமி கும்பிடணும் என்று பட்டியலிட்டாள். அவன் சற்றும் தளராமல் திரும்ப ஆரம்பித்தான். எனக்கு புது ட்ரெஸ் பட்டாசு வாங்கி கொடுத்ததன் குளிப்பேன் என்று அழ ஆரம்பித்தான். அப்ப அடுத்த தீபாவளிக்கும் குளிக்க வாய்ப்பில்லை என்பது போல அவன் அம்மா அவனை முறைத்து பார்த்தாள். சுரேஷ், நல்ல நாள் அதுவுமா அடி வாங்காத, வந்து குளி என்றாள். அவன் அழுதபடியே நின்று கொண்டிருந்தான். அவனை ஒரு வழியாக சமாதானப்படுத்தி குளிக்க வைத்து காலை உணவும் கொடுத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பட்டாசு சத்தம் அவன் காதுகளை துளைத்து என்னை வந்து பார் என்பது போல அவனுக்கு தொந்தரவு கொடுத்தது. வெளியே சென்றால் கார்த்திக் ஏளனம் செய்வான். இருந்தும் வெளியே சென்றான். டேய் சுரேஷ், பாத்தியா, நான் சொன்னேன்ல, ஸ்பைடர்மேன் ட்ரெஸ்ஸு ஜீன்ஸ் பாருடா என்றபடி தன் உடம்பை கலற்ற முடியாமல் கலற்றி காட்டினான். பிறகு தன் கையில் இருந்த பிஜிலி வெடியை பற்ற வைத்து சுரேஷ் மேல் போடுவது போல பாவனை காட்டி கீழும் மேலும் போட்டு விளையாடினான். போதா குறைக்கு சுரேஷை வெறுப்பேத்தும் வகையில், இதான் உன்னோட புது ட்ரெஸ்ஸா என்று கேலி செய்து கொண்டிருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். சுரேஷ் கோபத்தோடு அழுதபடியே வீட்டுக்குள் சென்று அம்மாவிடம் புராணம் ஆரம்பித்தான்.
வள்ளி மறுபடியும் அவனை சமாதானப்படுத்தினாள். அப்பா வாங்கி வருவதாக நேத்திலிருந்து இதை தான் சொல்ற, அப்பா எப்ப வருவார் என்று கைகளை தரையில் அடித்தபடி அழுதான். 2 நாட்களுக்கு முன்பு தீபாவளிக்கு வருவதாக சொல்லிவிட்டு போனார் மனுஷன். எங்க இருக்கார்னு தெரியல என்று மனதில் நினைத்து கொண்டிருக்கும் போதே சுரேஷ் தன் வீட்டின் தெருமுனைக்கு சென்று தனியாக நின்று கொண்டிருந்த மின்கம்பத்துக்கு துணையாக அதை கட்டிப்பிடித்தபடி தன் தந்தையின் வரவை நோக்கி காத்து கொண்டிருந்தான். அவன் அம்மா சுரேஷ் சுரேஷ் என்று பலமுறை அழைத்ததும் அவன் காதுகளில் விழவில்லை. அவன் பார்வை முழுவதும் தெருவின் மேல் இருந்தது. தன் மதிய உணவையும் மறந்து என்றுதான் சொல்ல வேண்டும். கதிரவன் மறையும் முன்பு தன் தந்தை தெருவில் தோன்றியதை கண்ட அவன் கம்பத்தை விட்டுவிட்டு அதிவேகமாக ஓடிப்போய் அவன் தந்தையின் கால்களை கட்டி கொண்டான். அவன் நடக்க வழி இல்லாமல் சேகர் சுரேஷின் தந்தை அவனை சந்தோஷத்தோடு தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தான். தன் தந்தை கொண்டு வந்த பைகளை களைந்து ஆராய்ந்தான். அவனுக்கு தேவையான ஒன்றும் கிடைக்கவில்லை என்றவுடன் விரக்தியில் அழ தொடங்கினான். சமாதானம் படுத்தும் முயற்சியில் இறங்கிய சேகர் முடிவில் முயற்சியை கைவிட்டுவிட்டு ஓர் அறை விட்டான். தன் கன்னத்தில் கை வைத்தபடி அழுது கொண்டே சுரேஷ் தன் தாயிடம் சென்று தேம்பி தேம்பி அழுதான். அவளின் மடியில் படுத்து கொண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். வள்ளி தன் கணவனிடம் புலம்ப ஆரம்பித்தாள். நல்ல நாள் அதுவுமா புள்ளைய அடிச்சிட்டு அவன் அப்படி என்ன கேட்டுட்டான்? ஒரு நல்ல நாள் அதுவுமா புது ட்ரெஸ் உண்டா, பட்டாசு உண்டா, பலகாரம் உண்டா? இந்த புலம்பல்கள் கேட்காத தூரம் ஓட வேண்டும் போல இருந்தது அவனுக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் கடன் வாங்காத ஆளும் இல்லை. இருந்தும் முயற்சிப்போம் என்று தெரிந்தவர்களை காண சென்றான். பல முயற்சிகளின் தோல்விக்கு பிறகு அவனுக்கு 20 ரூபாய் கிடைத்தது. அந்த பணத்திற்கு ஒரு சின்ன சரவடி வாங்கி கொண்டு புன்னகையுடன் வீட்டுக்கு சென்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். வள்ளி சுரேஷ் என்று வாசலில் இருந்து 2 முறை கத்தினான். சந்தோஷத்தில் அவள் வழக்கம் போல அடிப்படையில் ஏதோ வேலையாக இருந்தாள். சேகர் உள்ளே சென்று சுரேஷை தேடினான். சுரேஷ் அழுத களைப்பில் உறங்கிவிட்டான். உறங்கியவனை எழுப்பி, அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு என்றான். தன் கண்களை தேய்த்து கொண்டே பார்த்தவனுக்கு மிகுந்த சந்தோஷம். வள்ளியும் ஓடி வந்து பார்த்தாள். சுரேஷின் கைகளை பிடித்து கொண்டு வா என்று வெளியே கூட்டிச் சென்றான். துள்ளி குதித்தபடி தன் தந்தையை பின்தொடர்ந்தான் சுரேஷ் என்றுதான் சொல்ல வேண்டும். தன் தந்தையிடம் இருந்த சரவடியை வாங்கி கொண்டு அருகில் பட்டாசு வெடித்து கொண்டு இருந்த கார்த்திக்கிடம் 2-3 முறை காண்பித்து சந்தோஷப்பட்டு கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். டே, இங்க பாத்தியா, என் கையில சரவடி இருக்கே என்று சொன்னான். தன் பையில் இருந்த தீப்பெட்டியை எடுத்து சுரேஷிடம் கொடுத்தான் சேகர்.
டேய், திரிய பிரிச்சுட்டு வைடா என்றாள் வள்ளி. தெரியுமா என்று திரியை கிள்ளிவிட்டு வெடியை தரையில் வைத்தான். தீப்பெட்டியினுள் இருந்த தீக்குச்சிகளில் ஒன்றை எடுத்து எரியவிட்டு திரியை நோக்கி நீட்டினான். தீ பற்றியதும் ஓடிப்போய் தன் தந்தையிடம் நின்று கொண்டான். இவர்களின் புன்னகைக்கு ஏற்ப திரியும் சிரித்து கொண்டே வெடியை நோக்கி சென்றது. வெடி வெடிக்க தயாராகி கொண்டிருக்கும் வேளையில் மழை ஜோவென பெய்தது என்றான்.